Hello friends, good morning. காலைல எழும்புனதுமே ஃப்ளாஸ்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாட்டர் ஃபில் பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் எப்போவுமே நான் ஹாட் வாட்டர் ஊற்றி வச்சுருவேன். அப்போ நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு அப்பப்போ தேவைப்படுறப்ப குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்ல, அதனால இதில் சுடு தண்ணி ஊற்றி வச்சுருவேன். இன்னொரு பாட்டிலில் சுடு தண்ணி ஆற வச்சு அதில் ஊற்றி வச்சுருப்பேன். இப்போ தேவைப்படுறப்ப குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த கிளைமேட்டுக்கும் நம்ம ஹாட்டாக குடிச்சா தான் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கும். ஸோ எப்போவுமே இப்படி ஊற்றி வச்சுருவேன். பாட்டில்லாம் ஃபில் பண்ணியாச்சு. இனி நம்ம சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ரைஸ் வச்சுட்டேன். இன்றைக்கி தக்காளி மோர் குழம்பு பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ அதுக்கு வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். இனி குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். அப்புறமா ட்ரை சில்லியும் போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் அப்புறமா ஆனியன் ரெண்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். ஆனியன் நல்லா வதங்கினதுமே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். ஆக்சுவலாக இந்த குழம்பு ரொம்ப சிம்பிளான குழம்பு தான். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்தது. நார்மலான மோர் குழம்பை விட ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிது, நல்லா இருந்துச்சு குழம்பு. இதுக்கு கூடவே நான் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருந்தேன். ரெண்டு காம்பினேஷனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னைக்காச்சும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ வந்து மஞ்சள் பொடி, அப்புறமா கொஞ்சம் சில்லி பவுடர், அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விட்டுடலாம் தக்காளியை. தக்காளி நல்லா வெந்து வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மோரை நல்லா கலக்கி இதில் ஊற்ற வேண்டியதுதான். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். பட் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சான்ஸே இல்லை, நல்லா இருந்தது. அது கூடவே பொட்டேட்டோ ஃப்ரையும் வச்சு சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. அந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போது ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வச்சுட்ருக்கேன் பசங்களுக்கு.
இது கூடவே கொஞ்சம் சால்ட்டு அப்புறம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டு வேக வச்சிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே இந்த மாதிரி தான் ஸ்வீட் பொட்டேட்டோ கிடைக்கும், இந்த கலரில் தான் இருக்கும். பட் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். ஓகே, ஸ்வீட் பொட்டேட்டோ ரெடி ஆகட்டும். இங்கே வந்து பொட்டேட்டோ ஃப்ரைக்கு பண்ணிகிட்ருக்கிறேன். இது சின்ன சின்ன பொட்டேட்டோ தான், ஆனால் நல்லா இருந்துச்சு. எல்லாம் பீல் பண்ணிவிட்டு பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிடலாம். இந்த காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். இது பேபி பொட்டேட்டோ விட கொஞ்சம் பெரிய பொட்டேட்டோ, ஆனால் குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. ஓகே, இப்போ பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட்டு சில்லி பவுடர், சால்ட்டு, அப்புறம் மல்லிப்பொடி இவ்வளோ தான் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் அதை ஃப்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். பொட்டேட்டோ ரெடி ஆகட்டும். இங்கே ஸ்வீட் பொட்டேட்டோ ரெடி ஆகிடுச்சு, அதை நம்ம எடுத்து வச்சிடலாம். என் சின்னதுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ ரொம்ப பிடிக்கும். என் பெருசு ரொம்ப சாப்பிட மாட்டான், ஆனால் நான் கம்பல் பண்ணி கொடுப்பேன். அட்லீஸ்ட் 2 பீஸாக சாப்பிடட்டும்னு கொடுப்பேன். ஓகே, இதை எடுத்து வச்சாச்சு. எங்கள் பொட்டேட்டோ ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு, அதுவும் எடுத்து வச்சிடலாம்.
பொட்டேட்டோ ஃப்ரையும் எடுத்து வச்சுட்டேன். இனி பிரேக்ஃபாஸ்ட்க்கு தோசை சுட வேண்டியதுதான். அந்த தோசைக்கு சட்னி ரெடி ஆகிட்டு இருக்கு. இது நேற்று நம்ம அரைச்சோம் இல்லையா அடை தோசைக்கு மாவு, அதில் அடை தோசை தான் பண்ணிட்டு இருக்கிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு அடை தோசையும் சட்னியும். அப்புறம் இன்றைக்கி ஜூஸ் வந்து அவக்கடோ ஜூஸ், அதுவும் சைட் பை சைட் வந்துட்டுருக்குது. அவக்கடோ ஃப்ளஷ்லாம் எடுத்துட்டு இது கூடவே ஹனியும் போட்டு பாலும் ஊற்றி அடிச்சிட வேண்டியதுதான். எல்லாம் போட்டு அடிச்சிட்டோன்னா ஜூஸ் ரெடி ஆயிரும். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு.
என்னம்மா?
இனி இதில் இதை மாற்றி கொடுத்துட்டோன்னா அவங்க குடிச்சிருவாங்க. அவங்களும் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்காங்க. அவங்க பிரேக்ஃபாஸ்ட் டைமில் இதுவும் குடிப்பாங்க. பசங்களும் அப்படி தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டைமில் இதுவும் குடிச்சிட்டு போவாங்க. நானும் மார்னிங் குடிப்பேன்.
இந்தாங்கப்பா.
இன்றைக்கி பசங்களுக்கு கேரட் ரைஸ் ரெடி பண்ணியிருக்கேன். அதை அவங்களுக்கு பேக் பண்ணிகிட்ருக்கேன். பசங்க அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க பிரேக்ஃபாஸ்ட்டு. அதோ ஜூஸ் இருக்குல்ல, அவங்க குடிச்சிட்டு என் பசங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சோடனே கொஞ்சம் கொடுப்பேன். அப்புறம் பேலன்ஸ் எனக்கு. பொட்டேட்டோ ஃப்ரையும் வச்சுருக்கேன், குக்கும்பரும் வச்சுருக்கேன். ரெண்டு பேருக்கா பேக் பண்ணியாச்சு.
க்ளோஸ் ஆகல. லைட்.
கூடவே ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், வாட்டர் பாட்டில். அவ்வளோதான், எல்லாம் பேக் பண்ணியாச்சு. இனி ஸ்கூலில் கொண்டு போய் ட்ராப் பண்ண வேண்டியதுதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.